ஹலோ வணக்கங்க. நீங்கள் காலையிலேருந்து உங்களோட கஸ்தூரி பாயை காமிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? இன்னைக்கு வந்து கஸ்தூரி பாய் ரொம்ப பிஸி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கார்த்திகை மாதம் சிறப்பு வந்து இன்னைக்கு எங்கள் அண்ணனுக்கு பட்டிருங்க. இன்னைக்கு நாங்கள் சாப்பாடு தான் கோயிலில் வைக்கிறோம். அதனால ஒரே ஒர்க்கு உங்களோட கஸ்தூரி பாய். நீங்கள் கிட்ட வாங்க. இந்த தீயல் கூட்டு அதை காட்டு. தீயல் கூட்டு தீயல் கூட்டுன்னு கேட்டுட்டே இருப்பீங்க தெரியுமா? அது நார்த்தங்காய் வச்சு தான் வைப்பாங்க பார்த்தீங்களா? கட் பண்ணிகிட்டே இருக்காவ. ம் அப்புறம் அப்புறம் இது எங்கள் அண்ணி சும்மா ஒரு ஹாய் சொல்லு பார்ப்போம். அது எங்க பாட்டி. பாட்டி ஒரு ஹாய் சொல்லுங்க. இங்க ஹாய் சொல்ல சொன்னா பாய் சொல்லுவாங்க பாத்தீங்களா?
பாய்.
ஓகே.
ஐயா சொல்லணும். ஆ
இன்னும் நிறைய பேர்லாம் உண்டு. எல்லாரும் இனிமே தான் ஒன்று ஒன்றா வீட்டுல எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வரும்.
இந்த சித்தியை காணிக்கலையா?
ம் அந்த சித்தியை வந்து காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால காட்ட வேண்டாம். ஓகே. அப்படியே வந்து இன்னைக்கு காலைல போட்டிருந்த வீடியோல சொன்மார் சாமி ஒருத்தர் கிட்ட காட்ட சொல்லியிருந்தாங்க. கிட்ட காட்டுங்க பார்ப்போம். அது இப்படியே வந்துருக்கலாமே. பார்த்துக்கோங்க சொல்ல சாமி. ஓகேவா? ம் ஓகே. ம் என்னது நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? முருங்கைக்காயா?
முருங்கக்காய் பண்ண
ம் முருங்கைக்காய் பண்ணிருக்காங்க.
ஏமக்கா
இங்கே வந்து காய்கறி எல்லாம். நம்ம கூட்டம் சோறா சாதா சோறா?
காய்கறி எல்லாம் ஒன்று ஒன்றா எடுக்கணும்.
இன்னைக்கு சாதா சோறு
சாதா சோறுனா
தனியாக எல்லாம் தனித்தனி.
கூட்டம் சோறு எல்லாம் தனித்தனி சோறு. சரியா? ம் நீ டைலாக் சொல்லுவியே, சொல்லு.
எல்லாரும் வாருங்க மக்களே, சாப்பிடு.
அதானே.
சரியா?
ஏன்னா வேலையில மும்முரமாக பிஸி, அதனால இப்படியே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஓகே, பிடிச்சதா லைக் பண்ணுங்க.
அந்த வெள்ளரிக்காய் எல்லாம் எடுத்துதா.
Thank you thank you சொல்லுமா.
ஓய், அந்த வெள்ளரிக்காய் எல்லாம் எடுத்தா.